கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய நாள் இந்த இரவு நேரத்துல அவரோட வார்த்தையை உங்ககிட்ட சொல்றேன்னா, தேவ பிள்ளைகளே, இது என்னுடைய வார்த்தை இல்லை, ஆவியானவர் உங்களுக்கு வெளிப்படுத்துகிற வார்த்தை. ஆண்டவர் சொல்றாரு, இது கடைசி காலம், அவர் வருகைக்காக ஆயத்தமாயிருங்க. அவர் வருகை எல்லோரும் ஒன்று கூடி அவரை துதித்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்த எல்லாரும் ஆயத்தமாவுங்க. கடைசி காலம் அடையாளத்தை ஒவ்வொன்றும் ஆண்டவர் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். தேவ சின்னமே, விழித்திருங்க. எது வரைக்கும் இன்னும் ஆண்டவரை அறியாது இருக்கீங்க, அறிந்து கொள்ளுங்க. தெரிந்து கொள்ளவர்கள் அநேகம் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ஊழியத்தை உண்மை விசுவாசமா நடத்த, ஆண்டவரோட பாதையை நடக்க நான் ஜெபித்துக் கொள்கிறேன். அது மாத்திரமல்ல, ஆண்டவரை அறியாதவர்கள் எத்தனோ பேர், அவர்கள் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஆவியானவர் அவர்களை தொடும்படிக்கு, நம் தேவன் அவர்களை ஆசீர்வதிக்கும்படிக்கு எல்லாரும் ஜெபித்துக் கொள்ளுங்க. இது கடைசி காலம். அவர் எப்ப வருவார்னு யாருக்கும் தெரியாது. பிதாவை தவிர வேறு யாருக்குமே தெரியாது அவரோட வருகை. எத்தனோ பேர் 24ஆம் தேதி வராங்க, 25ஆம் தேதி வந்துருவாங்க, அவரோட வருகை அப்பதான். அவரோட வருகை பிதாவை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. அவர் வரும்பொழுது நம்ம நினைச்சு பார்க்க முடியாத நேரத்துல தான் வருவாரு. அவர் வெளிப்படுத்துறாரு, எல்லா அடையாளங்களையும் வெளிப்படுத்துறாரு. நான் வரேன், ஆயத்தமாவுங்க, நான் வரேன், ஆயத்தமாவுன்ட்டு எல்லாத்தையுமே வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். இதை நீங்கள் புரிந்து கொண்டு, இது கடைசி காலம்தான், இது ஆண்டவரோட வருகைக்கான நாட்கள் தான். இனி அவருடைய ஊழியத்துல இன்னும் கனத்தோட உண்மை விசுவாசத்தோட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக வார்த்தைகளையும் அவருடைய அன்பையும் சொல்ல இன்னும் அநேக நேரத்தை நம்ம ஒதுக்கி ஆண்டவருக்காக ஓட வேண்டும் என்று மனசுல வைத்து ஆண்டவர் மேல பாரத்தை போட்டு அவருக்காக ஓடுங்கள். அவருடைய வருகை ரொம்ப இன்பமாயிருக்கும். அதை அறியாதவர்கள் துக்கப்படுவார்கள், புலம்புவார்கள். ஆமென். அவர் வருகைக்காக பாடல்லாம் எழுதி வச்சிருக்கேன் நான். ஒரு 2 லைன் பாடுறேன் கேளுங்களேன். உங்க வருகையிலே என்ன ஆயத்தப்படுத்துங்கப்பா, உம் வருகையிலே நான் உம்மோடு இருக்கணும்பா, உம் வருகையிலே என்ன ஆயத்தப்படுத்துங்கப்பா, உம் வருகையிலே நான் உம்மோடு இருக்கணும்பா.
சந்திரனும் சூரியனும் இருண்டு போயிடும், நீர் வரும்போது வருகையிலே வெளிச்சமாயிரும். சந்திரனும் சூரியனும் இருண்டு போயிடும், நீர் வரும்போது வருகையிலே வெளிச்சமாயிரும். நட்சத்திரம் ஒளி முழங்குது, அப்பா நீர் சீக்கிரம் வாரும். நட்சத்திரம் ஒளி முழங்குது, சீக்கிரமாய் நீர் இறங்கி வந்திடும். உங்க வருகையிலே என்ன ஆயத்தப்படுத்துங்கப்பா, உம் வருகையிலே நான் உம்மோடு இருக்கணும்பா. ஆண்டவரே, உம்மோடு வருகையில நான் உங்களோடு இருக்கும்படிக்கு என் நாட்கள் என்னாலே சொல்ல முடியாதப்பா, உம் கையில் இருக்கிறது. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. உமக்காக ஊழியம் செய்யும்படிக்கு என்னை ஆயத்தப்படுத்தி வைத்தீங்க, அந்த கிருபைக்காக நன்றி. அவர் வருகைக்கான பாடல் தான் இது. நீங்களும் ஆண்டவருக்காய் ஏதாவது ஒரு விஷயம் செய்து கொண்டு உங்களுடைய வார்த்தை, உங்களுடைய அன்பு ஒவ்வொரு பிள்ளைகளோடு கூட போய் சேரும் பொழுது ஆண்டவர் உங்களை கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். தேவச்சனமே, அவர் கண்களுக்கு முன்பாக நீர் பெரிய காரியங்களை செய்யுங்க. ஆண்டவர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார், கிரகிக்க முடியாத காரியங்களை செய்வார், அதிசயங்களை செய்வார். ஆமென். இது இந்நாள் வரையிலும் தேவன் என்னையும் என் குடும்பத்தையும் கண்மணி போல் பாதுகாத்து வந்த கிருபைக்காக நன்றி. என்னையும் அவருடைய வார்த்தை சொல்ல வைத்த கிருபைக்காக நன்றி. அவருடைய வார்த்தை நீங்கள் கேட்டு அதன்படி நடக்க போகிற கிருபைக்காக நன்றி. கடைசி காலத்துல எல்லோரும் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாம். கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.